Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடப்பகுதி என்ன அப்படின்னா, பண்டை தமிழர்களுடைய கடல் வாணிபம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடல் வாணிபம்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பழந்தமிழர்கள் அவங்க வாழ்ந்த பகுதிகளை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு 5 வகை நிலங்களாக பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த வகையில் கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல் நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சேர, சோழ, பாண்டியர்கள் அப்படின்னு இந்த 3 மன்னர்களும் ஆண்ட நிலப்பகுதிகளில் கடல் தான் முக்கிய எல்லையாக இருந்திருக்கு. இது தமிழருடைய வரலாற்றை மட்டுமல்ல, அவர்களுடைய கடல் வாணிபம் மற்றும் கடல் சார்ந்த அறிவியல் இது எல்லாத்தையும் உணர்த்தக்கூடியதாக இருக்குது. பழந்தமிழர்கள் இயற்கையாகவே கடல் பயணம் செய்கிறதுலையும் கடல் வாணிபம் செய்கிறதுலையும் மிகுந்த ஈடுபாடு உடையவர்களாகவும் மிகுந்த அக்கறை உடையவர்களாகவும் இருந்திருக்காங்க. அன்றைய தமிழர்கள் கடலில் சென்று வாணிகம் செய்வதற்கும் பல்வேறு நீருந்துகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதில் சிறிய வகை படகுகளையும் பெரிய வகை கப்பல்களையும் பயன்படுத்தியதாக செய்திகள் சொல்லப்படுது. பூம்புகார் துறைமுகத்திலேயே நாவாய்கள் எனப்படக்கூடிய கப்பல்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்ததாம். இந்த துறைமுக பகுதியில் கப்பல் வாணிகர்கள் பல பேர் வாழ்ந்திருக்காங்க. பல கப்பல்களை நாவாய் அப்படின்னு, நாவாய்னா கப்பல்னு ஒரு பொருளும் உண்டு. பல கப்பல்களை உரிமையாக உடைய ஒரு பெரிய கடல் வாணிகருக்கு மாநாவிகன் அப்படிங்கிற பெயர் உண்டு. இந்த மாநாவிகன் அப்படிங்கிற சொல்லு தான் பிற்காலத்தில் மாநாய்க்கன் அப்படின்னு திரிஞ்சு, இதன் அடிப்படையில் தான் சிலப்பதிகாரத்தில் கண்ணகியோட தந்தைக்கு மாநாய்க்கன் அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. பெரிய தரை வாணிக சாத்து கொண்டவனை மாசாத்துவன் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால கோவலனுக்குடைய தந்தை மாசாத்துவான் அப்படிங்கிற பெயரை பெற்றதாக சொல்லப்படுது. ஆக கடல் வாணிபம் சார்ந்த பல பெயர்கள் தமிழகத்தில் வழங்கப்பட்டதை நாம் அறிய முடியுது. தமிழ் மொழியில் கடலில் செலுத்தப்படக்கூடிய மரக்கலங்களை குறிப்பதற்கு பல்வேறு சொற்கள் பயன்பாட்டில் இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அம்பி, புனை, திமிழ், நாவாய், வங்கம், களம், தோணி, ஓடம், படகு, மதலை, மிதவை, தெப்பம், கைப்பரிசல், கப்பல், பாறு, பலசம், பக்ரி, சதா, தொல்லை, ஆணம், படுவை அப்படின்னு பல்வேறு சொற்கள் வழங்கப்படுது.
நாவாய் அப்படிங்கிறது படகு அப்படிங்கிற ஒரு பொருளையும், கப்பல் அப்படிங்கிறது வங்கம் அப்படிங்கிற பெயர்லையும், களம் என்பது நீண்ட தூரம் கடலில் பயணம் செய்யக்கூடிய வாணிகத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு நீருந்து அப்படின்னும் அழைக்கப்படுது. பண்டைய தமிழகத்தில் பல்வேறு துறைமுகங்கள் இருந்தது நம்ம இலக்கியங்கள் வழியாக தெரிஞ்சுக்க முடியுது. அந்த காலத்தில் சிறந்து விளங்கிய கிழக்கு கடற்கரை துறைமுகங்களான காவிரி பூம்பட்டினம், கொற்கை இது பற்றிய தகவல்களும், மேற்கு கடற்கரை துறைமுகங்களான முசிறி, தொண்டி இந்த துறைமுகங்கள் பற்றிய செய்திகளையும் இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது. இது தவிர வேறு பல துறைமுகங்களும் தமிழகத்தில் இருந்ததாக அயல் நாட்டவர்கள் அவங்களுடைய பயண குறிப்புலையும் அகழாய்வுகள்லையும் குறிப்பிட்டிருக்காங்க. அது நமக்கு சான்றாக கிடச்சிருக்கு. புதுச்சேரிக்கு அருகில் இருக்கக்கூடிய அரிக்கமேடு, வைகை ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய அழகன்குளம், இதெல்லாம் தொல்லியல் அகழாய்வுகளால் கண்டுபிடிக்கப்பட்ட துறைமுகங்கள். பூம்புகார் பட்டணம்தான் இந்த பழந்தமிழர்களுடைய புகழ்பெற்ற துறைமுகமாக விளங்கியிருக்கு. இது காவிரி ஆறு கடலில் கலக்கக்கூடிய புகார் முகப்பில் அமைந்திருக்கிறதுனால இங்கு ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் மிக சிறப்பாக நடைபெற்றதாக நம்மால் தெரிஞ்சுக்க முடிகிறது. பழந்தமிழகத்துக்கும் பிற நாடுகளுக்கும் இடையே நடைபெற்ற கடல் வாணிப வரலாற்றில் யவன வாணிகர்களுக்கு குறிப்பிடத்தக்க இடம் இருக்குது. பண்டைய காலத்தில் கிரேக்க நாட்டினரையும் ரோம் நாட்டினரையும் யவனர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழர் யவனர் வாணிக தொடர்பு பற்றி பிளைனி, தாலமி முதலிய மேலை நாட்டார் எழுதிய நூல்களில் இருந்து அறிய முடிகிறது. பண்டைய காலத்தில் வாணிகத்தினுடைய காரணத்துக்காக தமிழகத்துக்கு வந்த யவனர்கள் சில பேர் தமிழ்நாட்டிலேயே தங்கி தொழில் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. பாண்டிய மன்னருடைய பாசறையில் யவனர்கள் காவல் தொழில் செஞ்சதையும் அவர்களுடைய தோற்றம், உடை, உடல் வலிமை இதை பற்றியும் முல்லைப்பாட்டில் அழகாக சொல்லியிருக்காங்க. யவன வாணிகர்களுடைய கடல் வாணிப தொடர்பால் யவன நாட்டிலிருந்து உருவாக்கப்பட்ட பல்வேறு கலைப்பொருட்களையும் தமிழர்கள் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. அன்னப்பறவையினுடைய உருவமாக அமைக்கப்பட்ட ஓதிம விளக்கு, பெண் வடிவமாக அமைக்கப்பட்ட பாவை விளக்கு, இதெல்லாம் யவனர்கள் தமிழர்களுக்கு தந்த ஒரு கலை கொடையாகும். பழந்தமிழகத்தில் இருந்த பல்வேறு துறைமுகங்களுக்கு இடையே பண்டமாற்று முறையில் உள்நாட்டு வாணிபம் நடைபெற்றதை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த பண்டமாற்றமாக கொண்டு செல்லக்கூடிய அந்த பொருட்களை விற்பனை செய்வதற்கு பெரிய பெரிய நகரங்களில் சந்தைகள், அங்காடிகள் இதெல்லாம் நிறுவப்பட்டிருந்தது. புகார், மதுரை ஆகிய பெரிய நகரங்களில் நாலங்காடி, அல்லங்காடி ஆகிய இரு வகை அங்காடிகள் இருந்திருக்கு. உள்நாட்டு வாணிபம் பெரும்பான்மையும் பண்டமாற்றாகவே நடைபெற்றிருக்கு. கடல் கடந்த வெளிநாட்டு வாணிபத்துக்கு தான் வந்து பணத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சில அரிய வகையான பொருட்கள் தமிழகத்தில் மட்டுமே கிடைச்சதால் அயல் நாட்டை சேர்ந்தவர்கள் இந்த பொருள் மீது ரொம்ப விருப்பம் கொண்டு அந்த பொருட்களை அவங்க வாங்கி மகிழ்ந்திருக்காங்க. அப்படி தமிழகத்தில் கிடைக்கக்கூடிய பல பொருட்களை அயல் நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் உணவுப் பொருட்களான அரிசி, மிளகு, இஞ்சி, அப்புறம் மணம் தரும் பொருட்கள் வந்து சந்தனம், அகில், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வாசனை பொருட்களில் வந்து ஏலம், இலவங்கம், மஞ்சள், அடுத்து அணிகலன்கள் வந்து தந்தம், முத்து, மரகதம், ஆடைகளுக்கான பொருட்களில் பருத்தி, பருத்தி துணி, அதுபோல் வீட்டில் வளர்க்கக்கூடிய விலங்குகள் வந்து குரங்கு, மாடு, காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் வந்து சிறுத்தை, புலி, யானை, பறவையில் மயில், இது எல்லாமே தமிழகத்திலேருந்து கிரேக்கம், ரோமபுரி இந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அதுபோல் அயல் நாடுகள்லேருந்து கடல் மூலமாக பல்வேறு பொருட்கள் தமிழகத்துக்கு வந்து இறங்கியிருக்கு. அப்படி வந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா பட்டாடைகள், பல்வேறு இயந்திர பொறிகள், மதுபான வகைகள், குதிரைகள், சீனருடைய பீங்கான் பாத்திரங்கள், சந்தனம், வாசனை பொருட்கள், பவளம், ஈயம், தகரம், இது போல் பல பொருட்கள் தமிழகத்தில் இறக்குமதி செய்யப்பட்டதாக செய்திகள் நமக்கு தெரிய வருது. இந்த காவிரி பூம்பட்டினத்து துறைமுகத்தில் பல நாட்டு கப்பல்கள்ல இருந்து பல்வேறு வகையான பொருட்கள் ஏற்றுமதியும் செய்யப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இறக்குமதியும் செய்யப்பட்டதாக பத்துப்பாட்டு நூல்கள் வந்து எடுத்துரைக்குது. பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டோட கடல் வாணிப தொடர்பு மேற்கொண்டதால் மொழியில் கலப்பு ஏற்பட்டதையும் நம்மால் பார்க்க முடியுது. பல தமிழ் சொற்கள் வந்து அயல் மொழிகள்லையும் பல அயல்மொழி சொற்கள் தமிழ்லையும் கலந்து பேசப்பட்டும் எழுதப்பட்டும் வருது. அந்த வகையில் அரேபியர்கள் தமிழ்நாட்டோடு வாணிக தொடர்பு கொண்டதால் அரிசி அப்படிங்கிற தமிழ் சொல்லை வந்து ஒருஜ் என்ற அரபு மொழியிலையும் ஒரைசா என்ற கிரேக்க மொழியிலையும் வழங்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லை, மத்திகை, சுருங்கை, களம், கண்ணல், ஓரை, இது போல் கிரேக்க மொழி சொற்களும் தமிழ் மொழியில் கலந்துருக்கு. இதுக்கு சங்க இலக்கியங்களில் ஆதாரங்கள் காணப்படுது. மத்திகை என்பது குதிரை ஓட்டக்கூடிய சம்மட்டி அப்படின்னு ஒரு பொருளை முல்லைப்பாட்டு எடுத்துரைக்கிறது. பழந்தமிழர்கள் கடல் வாணிபம் செய்கிறதுல சில நெறிமுறைகளையும் கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா, கடலில் பயணம் செய்யும்போது தமிழ் வணிகர்கள் தங்களுடைய மகளிரை அழைத்து செல்வதில்லை அப்படிங்கிற செய்தியை தொன்மையான இலக்கண நூலாகிய தொல்காப்பியம் வந்து குறிப்பிடுது. அதுபோல் வணிகர்கள் பொருட்களோட கடல் கடந்து செல்லும்போது கொள்ளையர்கள்கிட்ட இருந்து தம்மை காப்பாற்றிக்கிறதுக்காக படை வீரர்களையும் கூட அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு ஒரு தகவலும் சொல்லப்படுது. இந்த வீரர்களை எரி வீரர்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க.
தமிழ் வணிகர்கள் பொருளாதாரத்தை பெருக்கவும் அறிவியல் மற்றும் பண்பாட்டை பரிமாற்றம் செய்யவும் கடல் வாணிபத்தை ஒரு கருவியாக மேற்கொண்டிருந்தாங்க. மேலும் சரியான வரையறையையும் நெறிமுறைகளையும் வகுத்து கொண்டு வாழ்ந்திருக்காங்க. கடல் வாணிபத்தின் பொருட்டு காற்றினுடைய தன்மை, கடல் ஓதம் போன்ற அறிவியல் செயல்பாடுகளை அறிந்த அறிஞர்களாகவும் விளங்கியிருக்காங்க. கப்பல் கட்டுதல், பழுது பார்த்தல், துறைமுகங்களை நிறுவுதல் இது போல பணிகளையும் செய்யக்கூடிய பொறியாளர்களாகவும் பண்டை தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே நம்மளுடைய முன்னோர்கள் அறிவாலும் அனுபவத்தாலும் திறமையாலும் செயலாலும் கடல் வாணிபத்தின் வழியாக ரொம்ப செழுமையாக ரொம்ப வளர்ச்சி அடைந்த நிலையில் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத கல்வெட்டுக்களும் இலக்கியங்களும் அயல்நாட்டவருடைய பயண குறிப்பும் நமக்கு தெரியப்படுத்துது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.